ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். ஒரு 9 டேஸுக்கு பிறகு நிஃப்டி நியரஸ்ட்டாக வந்து ஒரு பாட்டம் லெவலில் இருந்து ஒரு ஷார்ப்பாக ஒரு ரெக்கவரி வந்து கொடுத்துருக்கு. நேத்திக்கான மார்க்கெட்டில் நிஃப்டி வந்து எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா ஒரு 225 புள்ளிகள் வந்து அதிகரித்து 24,836இல் முடிவடைஞ்சிருக்கு. ஒரு ஃப்ளாட் ஓப்பன் தான், பட் ஃப்ளாட் ஓப்பன் ஆனாலும் இந்த அளவுக்கு வந்து ஒரு ஷார்ப் ரெக்கவரி வந்து கொடுத்துருக்கு. இதனுடைய கண்டினியூட்டி வரும் நாட்களில் தொடருமா? அப்படியே திரும்ப இங்கேருந்து மேலே போகும்பொழுது ரெசிஸ்டன்ஸ்லாம் எங்கே எடுக்கும்? அப்படி கீழே வந்துச்சு அப்படின்னா எந்த இடத்துல சப்போர்ட் எடுக்கும்? நாளைக்கான மார்க்கெட்டில் இன்ட்ராடேவுக்கான பை அபோவ் செல் பிலோ இதெல்லாம் பற்றி தான் நாம் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். நம்ம வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்களும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலுக்கு வந்து சப்போர்ட் பண்ணுங்கள். லைக் பண்ணிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிவிடுங்க. இப்போ நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கிற சார்ட்டு நிஃப்டி ஸ்பாட்டினுடைய 15 மினிட் சார்ட்டு. இது வந்து நேத்திக்கான டே மூமெண்ட். நேற்று market ஓப்பனே வந்து ஒரு ஃப்ளாட் ஓப்பன் தான். பட் ஃப்ளாட் ஓப்பனாக இருந்தாலும் market நல்லாவே வந்து ஒரு ரெக்கவர் வந்து கொடுத்துருக்கு. ஏன்னா ஆர்பிஐனுடைய கிரெடிட் பாலிசி எல்லாமே நேற்று வந்ததுனால கிரெடிட் பாலிசியில் பெருசாக வந்து எந்த ஒரு சேஞ்சஸுமே இல்லை. பட் இருந்தாலும் market வந்து நல்லா வந்து ஒரு ஷார்ப் ரெக்கவரி வந்து கொடுத்துருக்கு. நம்ம ப்ரீவியஸ் வீடியோவில் சொன்னது இந்த லோவை உடைச்சா மட்டும்தான் நம்ம வந்து செல்லிங்கை வந்து கன்சிடர் பண்ணணும்னு சொல்லியிருந்தோம். அதுக்கு மேலே வந்து பார்த்திங்க அப்படின்னா பையிங் தான் நம்ம வந்து கொடுத்துருந்தோம். நல்லா பையிங் அப்படின்னா 650 உடைச்சது அப்படின்னா நல்லா பையிங்னு வந்து கொடுத்துருந்தோம். நீங்கள் ப்ரீவியஸ் வீடியோ போய் பார்த்தீங்க அப்படின்னா தெரியும். இப்போ இந்த க்ளோசிங் லெவலில் இருந்து நாளைக்கான வாரத்தின் கடைசி நாளான ரெசிஸ்டன்ஸ் என்ன, சப்போர்ட் என்ன? இப்போ நம்ம ஃபஸ்ட்டு ரெசிஸ்டன்ஸ் வந்து எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா 24,880 வந்து ஒரு ரெசிஸ்டன்ஸு. அடுத்தது 24,920 வந்து ஒரு ரெசிஸ்டன்ஸு. அடுத்தது 25,030 வந்து ஒரு ரெசிஸ்டன்ஸாக ஆக்ட் ஆக சான்சஸ் வந்து இருக்குது. இது வந்து மேலே அப்சைடுக்கான ரெசிஸ்டன்ஸ் ஜோன். அதேமாதிரி கீழே சப்போர்ட் நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா 24,800 வந்து ஒரு சப்போர்ட்டு. அடுத்தது 24,750 வந்து ஒரு சப்போர்ட்டு. அடுத்தது 24,680 வந்து ஒரு சப்போர்ட்டு ஆக்ட் ஆக சான்சஸ் வந்து இருக்குது. இது வந்து கீழே வரும்பொழுது சப்போர்ட் எடுக்கலாம். இப்போ சப்போர்ட் அண்ட் ரெசிஸ்டன்ஸ்லாம் பார்த்துட்டோம். இப்போ நாளைக்கான மார்க்கெட்டில் intraday லெவல்ஸ், இன்ட்ராடேவுக்கான பை அபோவ் செல் பிலோ. அதாவது நேத்திக்கான மார்க்கெட்டில் நிஃப்டி வந்து பார்த்தோம் அப்படின்னா 600 வந்து பிரேக் பண்ணல. 624, 606 தான் வந்து லோ. அதன் பிறகு வந்து பார்த்திங்க அப்படின்னா 600 பிரேக் பண்ணாமல் market வந்து 680 பிரேக் பண்ணோன்னா நல்லாவே வந்து பையிங் ஆகி திரும்ப வந்து 800 வரைக்கும் போயிட்டு திரும்ப 750 சப்போர்ட் எடுத்து திரும்ப வந்து பார்த்திங்க அப்படின்னா 870 வரைக்கும் டே ஹை போயிருக்கு. 24,868 டே ஹையு. டே லோ 24,606 தான் வந்து டே லோ. இப்போ நாளைக்கான market பொறுத்த வரைக்குமே intraday லெவல்ஸ் நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா இந்த பாயிண்ட்ஸ் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு மெயின் பாயிண்ட்ஸ் 24,800. இந்த லெவலுக்கு மேலே market ரிமைனிங் வந்து சஸ்டெயின் ஆகுங்கிற பட்சத்தில் நம்ம வந்து பையிங்கை வந்து கன்சிடர் பண்ணலாம். அடுத்தது வந்து 880, 920, 980 வரைக்கும் போகிறதுக்கும் சான்சஸ் வந்து இருக்குது. அப்படி 800க்கு மேலே market சஸ்டெயின் பண்ண முடியல, திரும்ப 800 உடைச்ச market திரும்ப 800க்கு மேலே போக முடியலைங்கிற பட்சத்தில் தான் நம்ம வந்து செல்லிங்கை வந்து கன்சிடர் பண்ணணும். கீழே வந்துச்சு அப்படின்னா 750, 600, 680 வரைக்கும் வர்றதுக்கும் சான்சஸ் வந்து இருக்குது. இருந்தாலும் மெயினாக வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த 24,800 தான் வந்து மேஜர் பாயிண்ட்ஸு நாளைய market பொறுத்த வரைக்கும். இந்த லெவலுக்கு மேலே இருந்தால் பையிங்கை கன்சிடர் பண்ணலாம், இந்த லெவலுக்கு கீழே இருந்தால் நம்ம செல்லிங்கை வந்து கன்சிடர் பண்ணலாம். இதுதான் பொதுவாக நாளைக்கான நிஃப்டினுடைய intraday லெவல்ஸ். இந்த லெவல்ஸ் என்ன அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து நாளை வரைக்கும் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா நம்ம சேனலுக்கு வந்து சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூடவே பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். நம்ம அடுத்த ஒரு வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.